ரஜஸ்மார்த்தாதிகம் கர்மணிகிலம் ஏனகோத்திரம் தஸ்மை சமஸ்த வேதாந்த வித விகனசை நமக. கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடேச நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ அமிர்தவல்லி நாயக்கா சமேத லட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயம் ராமாபுரம். இந்த பெருமாள் வந்து சுமார் 1000 வருஷத்துக்கு முன்னே இந்த சன்னதி ஏற்பட்டது. ரொம்ப பழைய சன்னதி, ரொம்ப இடிஞ்சு போயிருந்தது. ரொம்ப கோபுரம்னா பழைய கோபுரம்னா எல்லாமே. இப்போ விமானம் வந்து ஆனந்த விமானத்தில் இருக்காரு, பழைய கோபுரம். இந்த கோபுரம் எல்லாம் ரொம்ப இடிஞ்சு செடிங்கெல்லாம் நிறைய முளைச்சி இந்த பழைய கோயிலுக்கு. நரசிம்ம சுவாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல் காட். இந்த 79ல் இந்த பெருமாளுக்கு வந்து இந்த இங்கே ராமாபுரத்தில் இருக்க பக்தர்கள்லாம் சேர்ந்துட்டு இந்த கோயிலை திருப்பணி செய்ய ஆரம்பித்தாங்க 79ல். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ஷன் பண்ணி கொஞ்சம் ஒரு நாள் அந்த கதவு எதுவுமே இருக்காது. இங்கே கோயிலில் வந்து கதவு ஒன்றுமே இல்லை, மூங்கில் கதவு தான் இருந்தது. 82ல் தான் மூங்கில் கதவு சாத்திட்டு போவேன். அப்படியே சாத்திட்டு உள்ளே போய் பூஜை பண்ணிட்டு வருவோம். 82ல் உள்ள நாயெல்லாம் படுத்துட்டு இருக்கும், பாம்பு எல்லாம் இருக்கும், செடி மழை பெஞ்சா மூலஸ்தானத்தில் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். எல்லாம் ரொம்ப கீழகமாக இருந்ததுனால அந்த ஜலம்னா வந்து பெருமாள் மழை ஜலம் எல்லாம் பெருமாள் மலையே கொட்டும். அப்புறம் 82ல் நான் இந்த சன்னதிக்கு வந்தேன். இந்த கோவில் பூஜைக்கு நான் அந்த பெருமாள் பூஜை கைங்கரியம் பண்ணதுக்கு நான் 82ல் வந்தேன். 82ல் வந்து இந்த பெருமாள் கோயிலுடைய அர்ச்சனை பூஜைகள்லாம் ஆரம்பித்தோம் எல்லா கமிட்டி மூலியமாக, ராமாபுரம் கமிட்டி மூலியமாக. அதுக்கப்புறம் 82ல் கோயில் பூஜை ஆரம்பித்த உடனே திரும்பி கொஞ்சம் ஃபார்ம் பண்ணாங்க கமிட்டியில். ஸோ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்ட்டு கோயில் ரிப்பேர் பண்ணாங்க. 82ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. 83 மார்ச்சில் ஒரு கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடந்தது. 83 மார்ச்சில் 22 மார்ச் 83ல் நிறைய பெருமாளுடைய கோவிலில் ஒரு மகா சம்பிரோக்ஷணம் நடந்தது. அதுக்கப்புறம் பூஜை நடந்தே வந்தது, கொஞ்சம் ஒரு ஒரு பூஜையாக நடந்தது. அதுக்கப்புறம் 84ல் வந்து இங்கே உற்சவமூர்த்தி இல்லை, அதனால் 84ல் ஸ்ரீதேவி பூதேவியோட பெருமாள் உற்சவமூர்த்தி 84ல் செய்து அதுக்கு ஒரு லகுவா ஒரு கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் நடந்தது 84ல். அதுக்கப்புறம் 84 ஆன உடனே பெருமாள் எந்த எல்லாம் ஜனங்களும் வெளியில் இருக்கிற ஜனங்களும் ஒவ்வொன்றா பெருமாள் நரசிம்மரை சேவிக்கிறதுக்கு நம்ம ஆலயத்துக்கு வந்து, அதுக்கப்புறம் 94ல் அந்த உள்ள வந்து அஷ்டலட்சுமி மண்டபம்னு ஒன்று போட்டோம். உள் மண்டபம் 8 லட்சுமி இருக்கிற மண்டபம் 94ல் போட்டோம்.
94ல போட்ட உடனே அதுக்கப்புறம் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். 94ல அந்த லட்சுமி மண்டபம் போட்ட உடனே 94ல ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். 94ல பண்ண உடனே அதுக்கப்புறம் லட்சுமி தாயார் இல்லை இந்த கோவிலில், மூலஸ்தானம் தான் தாயார். அதுக்கப்புறம் உற்சவமூர்த்தி தாயார் அந்த 94ல நாங்கள் பண்ணி அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் மாதிரியே பண்ணோம் லட்சம். அப்புறம் 95ல வந்து இந்த கோவிலுக்கு பிரம்மோற்சவம் 10 நாள் உற்சவம் பண்ணணும் இல்லை, அதனால 95ல கொடிக்கம்பம் வச்சோம். அது பெரிய விஷயம். அதுக்கு ஒரு 95ல கும்பாபிஷேகம் இது பண்ணி அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் பிரம்மோற்சவம் ஆரம்பித்தோம். 10 நாள் உற்சவம் பெருமாள் இந்த அந்த முதல்ல வந்து இந்த புரட்டாசி 4ஆம் சனிக்கிழமை வந்து லட்சாசனம் பண்ணியிருந்தோம். அப்பவே லட்சாசனம் பண்ணி கடைசி நாள் வந்து கல்யாண உற்சவம் பண்ணுவோம். சனிக்கிழமை 4ஆம் வாரத்தில் சனிக்கிழமையில கல்யாண சாமிக்கு பண்ணுவோம். 2 நாள் வந்து அர்ச்சனை பண்ணுவோம். லட்சாசனை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில புரட்டாசி மாதத்துல 4ஆம் வாரத்தில் 2 நாள் அர்ச்சனை பண்ணி சனிக்கிழமை காலையில் வந்து 108 பால் குடம் ஊர்வலமாக வரும். அந்த ஊர்வலம் வந்த உடனே அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணிட்டு அன்னதானம்னா இங்கே கொடுத்து அப்பவும் அன்னதானம்னா கொடுத்துட்டே இருப்போம். எல்லா ஜனங்களுக்கும் அந்த அன்னதானம் சனிக்கிழமையில அன்னதானம் பிரமாதமாக நடக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து என்ன செய்வோம், அந்த சனிக்கிழமை 4ஆம் வாரம் பெருமாளுடைய கல்யாண உற்சவம் நடக்கும். அந்த கல்யாண உற்சவத்தில் பெருமாள் வந்து கல்யாண உற்சவம் முடிந்த உடனே ராத்திரி பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெறும். அந்த பெருமாள் அந்த உற்சவம் முடிஞ்ச உடனே 9 மணிக்கு நைட்டு முடியும். முடிஞ்ச உடனே பெருமாளுடைய கல்யாண உற்சவம் முடிந்த பிறகு பெருமாளுடைய திருவீதி புறப்பாடு நடைபெறும். நம்ம அதுக்கு முன்னே நாங்கள் புரட்டாசி மாதம் எப்பவும் பண்ணிட்டு தான் இருப்போம். அதுக்கப்புறம் போன உடனே 95ல கொடி கம்பம் வச்ச உடனே நாங்கள் இந்த உற்சவத்தை பிரம்மோற்சவம் பண்ணணும் அப்படின்னு 95ல ஆரம்பித்தோம். 10 நாள் உற்சவம். காலையிலையும் சாமி புறப்பாடாகவும் ஈவினிங்கும் சுவாமியினுடைய புறப்பாடு நடைபெறும். அது ஆரம்பித்து பெருமாளுடைய உற்சவத்தை பண்ணியிருந்தோம். கமிட்டி எல்லாமே கமிட்டி தான், ராமாபுரம் கமிட்டி எல்லாமே. தலைவர் வந்து தலைவர் நடராசன், அதை முதல் தலைவர் கமிட்டி எல்லாம் மெம்பர்ஸும் வச்சு ஒரு கமிட்டி மூலியமாக அந்த கோயில் பூஜை நடந்துன்னு இருக்குது இப்போ. அது வந்து கண்டினியூவாக உற்சவம் பிரம்மோற்சவம் நடக்கும். இந்த மாதம் மாதம் வந்து பெருமாளுடைய சுவாதி நட்சத்திரம் வரும். அந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பெருமாளுடைய புறப்பாடு, உள் புறப்பாடு 3 சுத்து சுத்தம் கோயிலை சுற்றி வந்து உள்ள வந்து அர்ச்சனை பண்ணி அது ஒன்று மாதம் மாதம் சுவாதி நட்சத்திரம். அதே மாதிரி பௌர்ணமியில வந்து தாயார் வந்து 3 சுற்றி சுற்றி வந்து கோயிலை வந்து அர்ச்சனை பண்ணி பிரசாதம் கொடுப்போம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு மாதம் மாதம். அதுக்கப்புறம் அனுமாருக்கு வந்து ஆஞ்சநேயர் உள்ள இருக்கார் இல்லையா, அதுக்கு அமாவாசையில வந்து 3 சுவாமி ஊர்வலமா 3 சுத்து சுத்தம் கோவிலை சுற்றிட்டு வந்து பெருமாளுடைய அர்ச்சனைலாம் ஆன உடனே பெருமாள் பிரசாதங்கள் கொடுப்போம். இப்படியே உற்சவத்தை நடந்து கண்டினியூவாக நடந்துக்குது. அதுக்கப்புறம் 2007ல பெருமாளுடைய இந்த மண்டபம் போட்டோம்.
பெரிய மண்டபம். பெருமாள் எல்லாம் கல்யாணம் உற்சவம்னா பண்ணதுக்கோசம் இந்த மண்டபம் 2007 நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு ஒரு சம்பிரோக்ஷம் மாதிரியே பண்ணோம். பண்ணிட்டு பெருமாள் இந்த பெரிய இந்த மண்டபம் போட்டு அது அப்படியே பண்ணியிருந்தேன். ஜனங்க எல்லாம் வெளியில என்ன நிறைய ஜனங்கள்லாம் வந்துட்டு இருப்பாங்க. எல்லா உற்சவம் கண்டினியூ. அந்த அன்னதானம் அந்த பிரம்மோற்சவத்தில் 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு 2 மூட்டை சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த பஜனை ஸ்ரீபாதத்துக்கு எல்லாருக்கும் சாதம் இங்கேயே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பண்ணி எல்லாருக்கும் மீல்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். அன்னதானம் பண்ணிட்டு இருப்போம். பெருமாளுக்கு வேண்டி என்னென்ன தேவையா புஷ்பங்கள் நிறைய இருக்கும் அங்கே. 10 நாள் உற்சவத்துலேயும் பெருமாள் 2 வேலையும் போகிறாரு இல்லையா, அதை எல்லாம் ஒரு 200 பேர் சாப்பிடுவாங்க அன்னதானத்தில். இது இல்லாத வெளியில் வேறு இஷ்யூ பண்ணிட்டு இருப்போம். தட்டு பாக்கு மட்டை தட்டில் வச்சு தயிர் சாதம், சாம்பார் சாதம், கேசரி, ஒரு நாளைக்கு பிரிஞ்சு போடுவோம். அது மாதிரி இஷ்யூ பண்ணி 10 நாள் 11 நாள் அன்னதானம் எங்களுக்கு பிரமாதமாக நடக்கும். ஒரு நாளைக்கு 2 மூட்டை சாதம் அன்னதானம் நிறைய. அதுவும் குவாலிட்டி நல்லா இருக்கணும். இங்கே சாதாரண பண்ண முடியாது. அன்னதானம் எல்லாமே ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி. ஆனால் அன்னதானத்தில் வந்து நெய் இல்லாத பிரசாதமே இருக்காது. இங்கே முந்திரி நெய் எல்லாமே சேர்த்து தான் அந்த அன்னதானத்தில் நாங்கள் வந்து பெருமாளுடைய இது பண்ணுவோம். இந்த உற்சவம் கண்டினியூவாக 2007 சம்ரோஷம் பண்ணி ஆன உடனே இப்போ ஒரு 2020 வந்து திரும்பியும் பெருமாளுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி உள்ளே கொஞ்சம் போனது வந்ததெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி, அதுக்கப்புறம் 2020 கொரோனா பீரியடுக்கு முன்ன அப்புறம் ஜனவரி மார்ச் மாதத்தில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம் இங்கே 2020. அதுக்கப்புறம் கொரோனா பீரியட் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லாக் ஆச்சு. அதுக்கப்புறம் உற்சவம் கண்டினியூ நடந்தது. எல்லா உற்சவமும் அப்பப்போ பண்ணிட்டு தான் இருக்கும். இப்போ அந்த உற்சவம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிரம்மோற்சவம் எல்லாம் கண்டினியூ இருக்கும். இந்த பெருமாள் வந்து என்னென்ன, இந்த பெருமாள் நரசிம்மரை சேவிச்சிங்கன்னா கஷ்டங்கள்லாம் தீரும். நோய் ஏதாவது இருந்தாலும் நோய் உடனே குணப்படுத்துவார். இந்த பெருமாள் அவ்வளோ பவர்ஃபுல் காட். நரசிம்மர் வந்து நோய்க்கு அதிபதி. செல்வது கடன், ரொம்ப கடன் இருந்தாருன்னா இந்த பெருமாளை சேவிச்சிங்கன்னா இந்த கடன் தான் ரொம்ப குயிக்காக நிவர்த்தி ஆகிடும். அதனால பெருமாள் பவர்ஃபுல் காடு. இந்த நரசிம்மரை வந்து சேவிக்க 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 அவ ரொம்ப பவராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி இந்த நரசிம்மர், அதனாலலாம் கூட்டம் இங்கே சனிக்கிழமையில வந்து கூட்டம் நிறைய இருக்கும். எப்பவுமே சனிக்கிழமையில இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்கு நிறைய வெளியிலேருந்து தான் நிறைய அவுட்ல நிறைய வரும். இந்த பெருமாளுடைய படங்கள்லாம் நிறைய வந்து அமெரிக்காலேயும் இருக்குது, லண்டன்லேயும் இருக்குது. இங்கேருந்து வேலை போனோம் ஐடி கம்பெனியில் இருக்கவங்க எல்லாம் இந்த படம் பெருமாள் இதை வாங்கிட்டு போய் தான் உள்ள அங்கே வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க. அமெரிக்காலேயும் இருக்காங்க, லண்டன்லேயும் இருக்காங்க. அதனால அந்த பெருமாள் ரொம்ப பவர்ஃபுல் இருக்கிறதுனால இந்த பெருமாளை எல்லாம் வந்து சேவிக்கிறாங்க. நரசிம்மர் வந்து பவர்ஃபுல் காட். பார்க்கறதுக்கு சின்ன பெருமாளெல்லாம் இருப்பார். அதனால இந்த பெருமாளை சேவிக்கணும். ஓம் நமோ நாராயணா நாராயணா நாராயண நாராயண, ஓம் நமோ நாராயணா.